வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கே போகிறோம் மாமா?
நாங்கள் கடைக்கு போக போகிறோம். இன்னொரு கடை உண்டு, இந்த என் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடை உண்டு.
கடைக்கு எங்கட ஊரில் இருக்கிற கடையில் இப்படி அம்மாவுக்கு விலைவாசி இருக்குன்னு சொல்லி கொண்டே காட்ட போகிறேன். அதான் இப்போ வந்து நாங்கள் வந்து போய் கொண்டிருக்கோம். சரியான மழை பெய்யும் மாதிரி இருக்குன்னா பெய்யும் போது தெரியல, இருந்தாலும் இருட்டாக இருக்குது. கிளைமேட் வந்து சரியான இருட்டாக இருக்குது,
இந்த சுவிஸ் கடைகளுக்கெல்லாம் போவேக்கல எங்களுக்கு அங்கே பிரான்ஸில் சாமான் பண்ணதுக்கும் இந்தியா சாமான் பண்ணுறதுக்கும் எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்தாலும் வரும்.
ஒன்றும் செய்யலாது.
நான் வரையில வரையில நான் வில்லங்கம் அழுத்து கொண்டு போகிறா.
செய்வேனண்டா ஒரு கடையில் பால் வாங்குவேன், ஒரு கடையில் வந்து பான் வாங்குவேன், ஒரு கடையில் வேறு சாமான் வாங்குவேன். அப்போ நான் எல்லா கடையிலையும் வாங்குகிற இதில் நான் பழகிட்டேன் வந்த இங்கே வந்ததில் இருந்து. அதனால் ஒவ்வொரு கடைக்கும் போயே ஆகணும். நான் அம்மாவுக்கு ஒவ்வொரு கடைக்கும் போய் அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வர்ற மாதிரி இருக்கா. ஏதோ அம்மா ஏதோ சொல்ல போகிறோம். என்னம்மா சொல்ல போகிறீங்க சொல்லுங்க.
சிந்தியா நகை போலீஸ் செய்து விட்டோமா?
இப்படி காட்டணும்,
இப்படி இப்படி
ஏ இப்படி காட்டணும். ஏ
இப்படி இது இமே மயிர் எடுத்து விட்டுருக்குறா. கால்
காலை காட்டையில் அது போங்க. போட்டிருக்கிறேன்னா கைக்கு க நெயில் பாலிஷ் போட்டிருக்கேன்னா அது பிறகு இம முடி எடுத்துக்க, இம முடியை காட்டலாம்.
அம்மாவுக்கு பர்த்டே வருது இருபத்தி மூணாம் தேதி.
அம்மாவுக்கு இருபத்தி மூணாம் தேதி பர்த்டே. அதான் அம்மா வந்து கொஞ்சம் மேக்கப் பண்ணி விட்டு கிடக்கு. இப்போ தான் மேக்கப் ஸ்டார்ட் ஆகிருக்குது. ஆனால் பிறந்த நாளுக்கு நாங்கள் பிறகு காட்டுவோம் வேணாம்மா.
ம்
இருபத்தி மூணாம் தேதி இன்றைக்கி எத்தனை அம்மாவுக்கு வாழ்த்து சொல்லுங்க. அம்மாவுக்கு பர்த்டே வருது.
ஹாப்பி பர்த்டேன்னு எழுதி விட்டா காணும் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒன்றும் செய்ய தேவையில்லை.
கிஃப்ட் எல்லாம் அனுப்ப தேவையில்லை.
வாழ்த்து மட்டும் சொன்னா காணும்.
இன்றைக்கு வந்து இன்றைக்கு வந்து சரியான மழையும் இரவிரவா மழை, பயங்கர புகமூட்டம் மழை. கிளைமேட் வந்து வேறு மாதிரி இருக்குது இன்றைக்கு. வந்து இந்த மருந்து போய் எடுக்கணும் ஹாஸ்பிட்டலில். இந்த தைராய்டு மருந்து முடிஞ்சு அதையும் போய் எடுத்துகிட்டு வருவோம்.
ம் ம்
சில வேளை இந்த வேலை இடத்துக்கு போயிடுமான்னு பார்ப்போம். வந்து சாப்பாடு டைம் எங்களோட வேலை இடத்துல. நான் வந்து இப்போ உங்களை வேலை இடத்துக்கு கூட்டிக் கொண்டு போயிடலாது.
ம் பின்னேரம் பார்ப்போம், பின்னேரம் பார்ப்போம்.
மத்தியானம் போல் பார்ப்போம். ஆனால் எங்களோட ஹாஸ்பிட்டலில் போய் டக்குன்னு வேண்டிய மருந்தை மட்டும், தைராய்டு மருந்தை மட்டும் எடுத்து கொண்டு போயிடுவோம்.
ம் ம்
டக்குண்டு கீழே டாக்டர்கிட்ட மட்டும் மருந்து எடுத்து கொண்டு வருவோம்.
ம்
தைராய்டு மருந்து இன்றைக்கு போடையில முடிச்சு
ம் ம் டாக்டர் எனக்கு அப்பா
டாக்டரை பார்க்க இயலாது.
டாக்டர்.
கவுண்டர் கவுண்டரில் தான் எடுக்கணும் மருந்து.
ம்
டாக்டர் சில வேலை அதால இதால திரிவு சில வேலை பார்க்கலாம்.
பொம்பளையா ஆம்பளையா?
எங்களுக்கு ஆம்பளை அவர் வந்து டொஷ்லான் டாக்டர், இங்கே கனவர்சமாக இருக்கிறார்.
முதல்ல படி நீட்டாக கட்டி வச்சிருக்கேன்.
ஆஃபீஸில் வந்து திங்கக்கிழமை எங்களோட இடத்துல திங்கக்கிழமை தான் எங்களுக்கு வந்து குப்பையெல்லாம் அப் அப்புறப்படுத்துறது.
இவ்வளோ நீட்டாக கட்டி வச்சிருக்கேன். அங்கே பரிசுல வந்து எங்களோட இடங்கள் எல்லாம் அந்த ரோட்டு ஃபுல்லாக பரவி இருக்கு. வெள்ளை
அவங்க அங்கே வந்து பேக் இல்லைன்னா இப்படி இங்கே வந்து ஒவ்வொரு கெமாண்டிக்கும் ஒவ்வொரு ஒரு கலர் பேக் அம்மா.
சரி கருப்பு
எங்களோட இடத்துக்கு இப்போ ரெட் கலர், இப்போ எங்களை எங்களோட இடத்த தாண்டி போனால் நீல கலர், மஞ்சள் கலர்ன்னு சொல்லி ஒரு ஒரு பேக்.
இருக்குமல்லோ. அதை க கருப்பு பேக்கில் கட்டி வச்சா அது ரெண்டு காலால் பிரட்டி எல்லாம் பரவி போடும்.
ம் பிச்சு போடும்.
ஓ பூனை
ம் நான் இந்த மெடிக்கமெண்ட் மட்டும் எடுத்துட்டு நான் வந்துடுவேன். இந்த இப்போ சாப்பாடு டைம், அது எங்களோட ஹாஸ்பிட்டல். ஆனால் இப்போ சாப்பாடு கொடுக்கல, இப்போ எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருப்பினோம். பதினொன்றரைக்கு தான் சாப்பாடு கொடுக்குறது. அப்போ கொஞ்சம் கொஞ்சம் பி பிஸியாக நிற்க நாங்கள் அதுக்குள்ளே போய் ஸ்ட்ரெஸ் பண்ணக்கூடாது.
மணி அடிச்சா சாப்பாடு
ஃப்ரீயான டைம் அப்படின்னா ஒரு மூன்றரைண்டா ஓகே. அந்த ஆக்களை பார்க்க வர்ற டைம் மூன்று மணி.
மூன்று மணிக்கு வர கணக்காய்.
ஏன்னா ரெண்டு மணிக்கு டெசர்ட் சைட் டெசர்ட் கொடுக்குற டைம், அதுக்குள்ளேயும் போக இயலாது. கஃபே டெசர்ட் சாப்பிட்ற ரெண்டு மணிலேருந்து மூன்று மணி மட்டும். ஆம், பாப்போம். ஏன் ஒரு நாளைக்கு அம்மா கூட்டி கொண்டே காட்டணும், அக்காவையும் கூட்டி கொண்டே காட்டேவா இல்லையா? அப்போ அதனால ஃபார்மசியில் வாங்கி வந்து தருவினோம். நாளைக்கு விடிய எட்டு மணிக்கு வர சொன்னோம், எட்டரைக்குள்ளே வர சொன்னவா.
ம்
விடிய எட்டரைக்குள்ளேண்டா பிறகும் வந்து எடுக்கலாம், மத்தியானமும் வந்து எடுக்கலாம், மத்தியானம் வந்து எடுக்கலாம், பிறகும் வந்து எடுக்கலாம்.
நடக்கிறது கொஞ்சம் நடக்கிறது நல்ல தானே உடம்புக்கு நடக்கிறது.
நாங்கள் இப்போ வந்து ஸ்பாருக்கு போக போகிறோம். ஏன்னாம்மா எங்களோட ஊரில் வந்து ஸ்பார்ன்ற ஒரு கடை ஒன்று இருக்குது.
ம்
அந்த கடையில் தான் நான் அம்மா கூட்டி கொண்டு போய் காட்ட போகிறேன்னு எப்படி இருக்குது விலைவாசின்ட்டு.
இந்த வாசியை காட்டி காட்டி எனக்கு ஹார்ட் அட்டாக் வர போகிறோம்.
இதுதான் வந்து ஸ்பார், எங்கட எங்கட ஊரில் இருக்கிற கடை
ஸ்பெல்லிங் வந்து சும்மா இருக்கு வாசிக்க.
ஸ்பார். ஐயா, கூட வந்து இங்கிலீஷ் மாதிரி தான் இருக்கும்
எஸ் சொல்லி ஃபார் சொல்ல ஃபார்
ஸ்பார். அம்மாவுக்கு கொண்டு போய் ஸ்பாரை காட்டுவோம்.
இங்கிலீஷ் தன்மை மாதிரி கொஞ்சம்.
இங்கே மூணு ஒன்பது, அதுவும் மேக்ஸிமம் இருபத்தி மூன்று எண்பதுல
ஆனால் இருபத்தி மூணு வீதம் போட்டுக்கிறார் கூட. ஒரு எழுபத்தொரு சம்பளம் எனக்கு இந்த இது எண்பத்தி நாலு சம்பளம்.
ஒரு ரூபா எவ்வளவு?
இது என்ன போட்டுக்கிறேன்?
அது வந்து நம்பர், கிலோ நெருக்கிற நம்பர். ம் காளான் எங்களுக்கு தேவையில்லாதது. இது வந்து நல்ல விலை கூட, நாலு ரூபா முப்பது சம் இந்த அஹ், தக்காளி பழம்.
ம் இதெல்லாம் நாங்கள் பிரான்ஸ்ல தொண்ணூற்றி ஒன்பது.
ஆனால் குவாலிட்டி
பார்த்தீங்களா? சின்னதாக
அம்மா அவ கூட வாங்கவா?
ஆ சரி,
அவ கூட ஒன்றுடுங்க. ஒரு ரூபா இருபது தான் போட்டிருக்கு.
ஒன்றரை ரூபா ரசமா
ஒன்று இருபது, ஒரு ரூபா இருபது சம். நல்லா பார்த்துடுங்க.
இந்த மூணு அடைக்கு தான் பார்த்துட்டு போகணும். இந்த மூணு இருக்குல்ல, இந்த கூடாது.
அம்மா எல்லாத்தையும் உடைச்சு பார்க்குறா. உடை அப்படி உடைக்கக்கூடாது, பழுதா போயிடும். எல்லாத்தையும் எடுக்கக்கூடாது.
இல்லை, அது நல்ல விலை அது. ம் சரி, கூடாது, வேணாம் வேணாம்.
அப்போ வாங்க.
பச்சையாக இருந்தால் தானே நல்லது.
அம்மா எல்லாத்தையும் உடைச்சு பார்த்தா அது கூடாது. நான் இங்கே தான் கரெக்ட் வாங்குறேன். நான் கேரட் வந்து இங்கத்த கேரட் வந்து நல்ல இனிப்பாக இருக்கும் வண்டபடியா.
இது பழசு
அது பழசாயிட்டு இப்படி நல்ல இனிப்பான கேரட் இந்த கடையில். நான் கூட இந்த கடையில் தான் வாங்குறேன். நான் கேரட் இந்த கடையிலையும் வாங்க மாட்டேன்.
பார்த்து வேணும்.
அம்மா எல்லாம் நல்லா பார்த்து வாங்குறேன். இதுக்கு தான் அம்மா வேணுமன்றது. எல்லாம் பார்த்து தான் வாங்குறான்.
என்ன கரெக்ட் வந்து
கரெக்ட் வந்து எவ்வளவு?
நாலு முப்பது.
நாலு முப்பது ரூபா. இங்கத்து கரெக்ட் அப்படித்தான்.
இல்லை, இங்கே உங்களுக்கு பவுன் பூசி கிடக்கா.
பியோ கரெக்ட் வந்து பவுன்.
ஐம்பது வீதம் போட்டுருவாங்க.
நாங்கள் வந்து சிவப்பு வெங்காயமும் வாங்குறோம் இங்கே தான்.
எல்லாம் சுவிஸ் அடையாளம் தான் காசு கூட. நாலு ஆறு வெங்காயம்
நாலு ஆறு வெங்காயம். ஆமாம், இந்த இந்த கதையை சொல்லுங்க. ஐம்பது வீதம் இந்த உள்ளிய.
எங்கட ஐம்பது வீதம் ஐம்பது வீதம் போட்டுருக்கேன். நான் நினைச்சேன் ஒரு கிலோ ஐம்பது வீதம் போடுவானாக்க வந்து ஒரு உள்ளிக்கு தானே ஐம்பது வீதம். நான் உள்ளு காலு வேலை இல்லை. இந்த முளைச்சிட்டு இது வருத்தம் தான் பெரும்.
ம்
வாங்க காணு.
கனவா
ம் நிற்காதுமா
இந்த பான் ஒன்று எடுங்க, மெல்லிய பான். கீழே கீழே அது வந்து கல் மாதிரி இருக்கும்.
இல்லை
முதல்ல உங்களுக்கு வாங்கி தரேண்ணா.
ம் கொஞ்சம் பஞ்சு மாதிரி.
ம்
ஆனால் விதியை கேட்டால்
ரெண்டு ரூபா எண்பது சமந்தா இருக்கு.
டேட் இது என்ன இருபத்தொன்று.
ம்
ஆனால் இந்தியன் டேட்டுக்கு
இல்லை இங்கே இருக்கம்மா வீல காட்டுங்க, வடிவா காட்டுங்க, காட்டுங்க வடிவா.
ரெண்டு ஒன்பது ரெண்டா
ரெண்டு எண்பது ரெண்டு ரூபா எண்பது காணுமே பான்.
ம்
கேட்டிங்களே ஜாம் ஒன்று வாங்கிட்டு சொல்லி கண்டுபிடிங்க பாப்போம் இந்த ஜாம் உண்டு. பார்த்தீங்க உங்களுக்கு கண்டபடியாக இன்றைக்கு அக்சியோன் கொஞ்சம் போட்டிருக்கேன் இருபத்தஞ்சு வீதம்.
எங்கே போட்டுக்கணும்?
இந்த போட்டிருக்கீங்க,
அந்த ஜேமா அது சி ஒரேஞ்ச் அது இதா
எடுங்க எடுங்க ஐயா. அம்மா இந்த ஜாம் பிடிச்சிருக்கு, பீர்னே மாதிரி
இது இது என்ன ஜேம் இது? நல்ல ஜேம். சாப்பிட்றதே இல்லை. இங்கே வந்து சாப்பிட நல்லா இருந்தது. அப்போ ஒன்று கேட்டு நம்ம வேண்டி தர சொல்லி. ஆனால் அது மூன்று ரூபா இருபசம் போட்டிருக்கான்.
இந்த ஜாம் தான். இல்லை ரெண்டு ரூபாய் ரசம்.
வட்டி போட்ட படிக்காயோ.
இல்லை இல்லை நார்மலாகி ரெண்டு ரூபாய். ரெண்டு எடுப்போம், எங்களுக்கு கொண்டு உங்களுக்கு கொண்டு. காட்டுங்களேன் எப்படி.
ம் தேன் மாதிரி நல்லா இருக்கு.
அம்மாவுக்கு இந்த ஜாம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த பழம் இந்த பழம் இருபத்தஞ்சு வீதம் வேணும் கழிப்பாங்க.
ஒரு சொக்லா போத்தில் வேணுங்க எங்களுக்கு. சொக்லா போத்தில் முடிச்சு
ஆ ஐம்பத்தொன்று.
அங்கே எவ்வளோ உண்டு?
அங்கே நாலு ரூபா நாலு ரூபா சத்தம்.
ம் சொக்லா. அம்மா சொன்னேனே இந்த பிஸ்கெட் தானண்டு.
ம்
நேற்று சாப்பிட்டீங்களே பிஸ்கெட் நல்லா இருக்குண்டு.
ம் நாலு ரூபா நாற்பது சார்.
எவ்வளோண்டு பாருங்க விலை.
சரியான விலை, ரொம்ப விலை. அது அழியுங்க. அது சீசன் போட்டு கிடக்கு.
இந்த பிஸ்கெட் தான். இதுதான் தான் கேஸே போட்டது.
ம் சரி வேணும்.
அம்மா வெளியே பார்த்துட்டு வேண்டாமா?
நாலு நாற்பதா? ஒரு நேரம் சாப்பிடலாம் வாங்க பெருசு.
ஒரு அம்மா அன்றைக்கு சொன்னீங்களே டீ ஊற்ற நல்லா இருந்தது இந்த சீனி அண்டு, நல்ல சீனி அண்டு சொன்னீங்களே.
எந்த இது இது இல்லை
அந்த இருக்கு, எடுங்க. இந்த இருக்கு. இது அது அது வெள்ளை, இது டார்க் ட்ருக் சுகர்.
நேற்று வண்டிங்கள் முந்தின நாள் கடைக்கு
அது அது வேற கம்பெனி, இது வேற கம்பெனி.
கருப்பு சீ.
இந்த சீனி அம்மா சொன்னவா டீ ஊற்ற நல்லா இருந்ததுனே, நம்ம ஏலக்காய் போட்டு டீ ஊற்ற.
ம் நல்லா இருக்கு. ஆனால் எல்லாம் நல்லா போடா.
அதனால ஒன்று வண்டி கொண்டு போகிறீங்களா அங்கே?
சரி அங்கே இருக்குது இது.
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்ல டேஸ்டாக இருக்கும். டின்பாலில் செய்கிறோம். கடை என்ன காணையில்.
கொண்ட கடலை டீன்.
ம் இது
அது பருப்பு. ஆ இந்த இருக்கு, எடுங்க ரெண்டு எடுங்க.
இது என்ன இது என்ன
ம் மஞ்சள் கலர் நைன். அது பருப்பு.
என்ன சின்னனா இருக்கு.
ம் எடுங்க, ரெண்டு எடுங்க காணும்.
என்ன செய்யறதுக்கு?
பானிபூரி.
பானிபூரி செய்யறதுக்கு. பேணியை கேட்டாங்க அம்மா பாருங்க.
பேணியை பார்க்காம அம்மாவை பாருங்க.
வயது போகிற நேரம் வயது போ வயதுகள் ஐம்பது தாண்டி தான் நாங்கள் இனிப்பு எண்ணெய் எல்லாம் குறைக்கணும்.
பானிபூரி செய்ய போகிறோம் நாங்கள்.
கொல கொழுப்பு
உங்களுக்கு பானிபூரி செஞ்சு தர போகிறோன்னு வாங்க.
பானிபூரி
இங்கால நூடுல்ஸ் ஐட்டங்கள்.
கண்டிலே கட்ட மாட்டோம்.
இங்கால தான் நம்ம அரிசி வாங்க. அரிசின்ற விலையை பாருங்க வந்து சுவிஸில்.
மூன்று நாற்பத்தஞ்சு ஒரு கிலோ அரிசி.
அதுவும் முப்பது வீதம் போட்டதால்.
ஆ முப்பது வீதம் போட்டா இந்த விலை.
ஓ முப்பது வீதம் போடாட்டி நாலு ரூபா தொண்ணூற்றி அஞ்சியம்.
நானே வேண்டி கொண்டு போக முப்பது வீதம் கழிப்பானாக்கவன்.
என்ன இதில் நாலு ரூபா தொண்ணூற்றி அஞ்சியம் போட்டுரு, தொண்ணூற்றி அஞ்சியம் யா. முப்பது வீதம் கழிச்சோடனே மூணு ரூபா நாற்பத்தஞ்சியம் பாஸ்மதி ரைஸ்.
மூன்று நாற்பத்தஞ்சு. அது இங்கே யாருக்காலும் சொட்டு செடி சோறுலாம் சாப்பிடுறோம். இது நாங்கள் சரி வராது.
இது ஸ்ரீலங்காக்களுக்கு ஸ்ரீலங்கா கடையில் வாங்கினா தான் சரி.
எல்லாம் விலை எல்லாம் விலை சேர்த்து இதுக்கு விலை.
என்ன செய்யறது, எல்லாம் விலை தான். ஆனால் ஒன்றும் செய்யலாது. இது இங்கால சோஸ் ஐட்டங்கள், இங்கால இறைச்சி ஐட்டம்.
ம்
இந்த கிரில் போடுவோமா ரெண்டு வந்து பானும் இறைச்சியும் பாட்டி சாப்பிட போகிறோம். இதுதான் இன்றைக்கு அம்மாவுக்கு வந்து செஞ்சு கொடுக்க போகிறேன். பைன் பைன் மூணு ரூபா இருபது சம். இது ஓகே தானம்மா. இது பானும் அது அப்படி இல்லை, இப்போ இங்கே அப்படி தான் இல்லை.
ஆ ஓவராக தான் இருப்பேன். ம் ஆனால் நல்ல டேஸ்டாக தான் இருக்கும்.
ம்
விலை கொஞ்சம் ஓவர்.
சரி, அதை எடுங்க. சரி,
பதினஞ்சு ரூபா
அம்மா விலை விலையத்தான் திருப்பி திருப்பி பார்க்குறா.
இல்லை சரியா
ஃப்ரெஷ்ஷாக வாங்கணும்.
அங்கே இருக்கும் போட்டாங்க.
இதை நாங்கள் ஊர் முட்டை வாங்க போகிறோம்.
பால் வண்டியில பால்
பாலும் முட்டையும் வாங்கணும்.
அதோட முடியுது சாமான்.
அதோட வீட்டை கூட்டிக்கொண்டு போக போகிறோம். என்னது
ஒட்சம் சரியான விலை
அம்மா, உங்களை நான் இனி கடைக்கு கூட்டிக் கொண்டு வர மாட்டேன்,
ரெண்டு ரூபா ஐம்பது.
விட்டுட்டு தான் வருவேன். ரெண்டு ரூபா ஐம்பது சம். இங்கே அங்கே எவ்வளவு ஓட்ஸ் வந்து
ஒட்சம் வந்து அங்க எழுபத்தி மூணு சம்.
சொன்னீங்கல்ல, புட்டை வச்சு தரேன் ரெண்டு இதில் ஒரு பேக்கெட் எடுங்கோ.
நீங்கள் சாப்பிட மாட்டீங்க.
அவிச்சு சாப்பிடுவேன், ட்ரை பண்ணி பார்க்குறது தானே அம்மா. இதில் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அங்க கிடந்தது உங்களோட பெரிய போத்தலுக்கு ஃபுல்லாக கிடந்த கண்டனா.
அது பழசு அம்மா, புதுசாக வாங்கி செய்வோம், நல்லா இருக்கும் புட்டுக்கு.
இங்க பாருங்க, இந்த ஒட்ஸை கூட ரெண்டு ரூபா ஐம்பது போட்டிருக்காங்க, மனசாட்சி இல்லாம. இது வந்து அங்க எங்களோட பிரான்ஸ்ல வந்து எண்பத்தி மூணு சம்.
இதில் என்ன செய்கிற நீங்கள் நீங்கள்
நான் இதை என்ன செய்யறேன்னா அரைச்சு புட்டா வைக்கிறேன்.
ம்
நாங்க புட்டு நல்லா சொப்டா இருக்கும், மற்ற உடம்புக்கு நல்ல சத்தம், நோய் துன்பங்கள் வராது.
ம்
கோதமம்மா விட இது நல்ல.
அப்போ இதில் புட்டா வச்சு சாப்பிட்டு பாவோம்மா.
இன்னைக்கு வைப்போம்மா.
ம் பின்னேரமா
இன்னைக்கு மோ இன்னைக்கு மோசாம வைக்கணும்.
பார்ப்போமே. நன்றி. வேண்டி ஒன்று வாங்க விற்போம் ஒரு நாளைக்கு. செஞ்சு பார்த்தா டேஸ்ட் என்ன நானும் சரி சாப்பிடலாம் தானே.
ம் ம்
நைன் அஞ்சு எடுங்க டீ ஊற்ற.
அப்போ பால் நசுக்கி போய் வைக்கிறேன்.
நல்ல திக்கானப்பா.
எனக்கு பிடிச்சு கொண்டது சுவிஸ் பால். சுவிஸான் பால் நல்ல டேஸ்டி. ஒரு அந்த எங்கட பாலை குடிக்க கொஞ்சம் வெடு வெடுக்குமான மாதிரி இது அது இல்லை.
தயிர் அதுகள் தயிர் விட்டு இருக்காமா?
அப்படியே
இனி என்னம்மா வாங்கணும்?
இனி தனியாக முட்டை வேணுமாங்க. இல்லை, இங்கே வாங்குறது
ம் இது முட்டை பாருங்க, அப்படி திறந்து பார்க்குறீல. அம்மா அம்மா செய்கிற அட்டகாசம் கொஞ்சம் நெஞ்ச அட்டகாசம் இல்லை.
சில நேரம் முட்டைக்கா குறைய
பாருங்க, முதல் முதல்ல அந்த இந்த முட்டை தான் நான் எடுக்கிறேன். நான் இதில்
ரெண்டு மென் தானே
இது வந்து விலை இது ஆறு ரூபா இருபசம்.
நான் பட
இந்த முட்டை வந்து ஆறு ரூபா இருபசம்.
போட்டிருக்கானே.
இந்த இருக்கு ஆறு ரூபா இருபசம். நான் வந்து இந்த மூணு ரூபா தொண்ணூறு சம் முட்டை தான் நான் டெய்லி வாங்குறேன்.
இதை எடுக்க எத்தனை எடுக்க?
ம் ரெண்டு எடுங்க.
ரெண்டு எடுக்கட்டா?
இது வந்து இந்த ஊரான் முட்டை, நாங்கள் இருக்கிற ஊரான் முட்டை.
ஆக்கள் கொண்டு வந்து வாங்க.
சரியா? அதை விட
இல்லை இல்லை, அங்கே முப்பது முட்டை தான் இந்த காசு.
முட்டை முப்பது முட்டையா? அது லோக்கல் முட்டை. சாக்லேட் வாங்கி தரவாமா?
சரி,
அவங்க துபாய் சாக்லேட் வாங்கி தரோம்.
நான் சாப்பிட மாட்டேன். சி வேணாம்.
துபாய் சாக்லேட் அம்மாவுக்கு துபாய் சாக்லேட் வாங்கி கொடுக்குறேன். ஆனால் துபாய் சாக்லேட் ஸ்டைலில் அம்மா வடிவா காட்டுங்க. துபாய் பாருங்க வரேன்.
மனுஷ் வந்து
துபாய் சாக்லேட் ஸ்டைலில் எங்களோட சுவிட்சர்லாந்து செஞ்ச சாக்லேட் நல்லா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க.
சாதாரண
எத்தனை வேணும்?
பத்த வேண்டியது.
கடமை பத்து. ஒரு சாமானம் வாங்க விடுறா இல்லை, பார்க்கவே விடுறா இல்லை. ஒரு சாமானை நின்று பார்க்கவே விடுறா இல்லை. ஆள் ஓடிட்டா கவுண்டருக்கு முட்டை வாங்கின உடனே தான் வந்து பில் போட போகிறேன்னு. கரைச்செல்லாம் நான் அவளோட கடைக்கு கூட்டிக்கிட்டு வந்தேன்.
மின்னல் எடுக்காது.
அங்கேயும் இங்கேயும் சம்பவம் என்ன விலைன்னு பார்த்துட்டீங்களா?
எதிர்பார்க்க அஞ்சு ரூபா வருஷம். சில நேரம் அங்க வந்து ரெண்டை சோடி பண்ணி ம் ம்
அது அங்கே மெயின் இடத்துக்கு போனால் தான் அது வாங்கலாம்.
அம்மா இந்த பூ வடிவா இருக்கா?
விற்க தான் வச்சிருக்கீங்க.
ம், விற்கத்தான் வச்சிருக்கேன்.
நான் வடி விட்டாக்கும் இருபத்தெட்டு ரூபா எண்பது சம் பிளாஸ்டிக் என்ன ஃப்ரெஷ்ஷா?
நைன் ஃப்ரெஷ்.
சரி, ஓகே.
அம்மன் வந்து வாங்க மறந்துட்டோம். இப்போ வந்து திருப்பி அம்மா வந்து வாங்க விடுறா இல்லை, நான் என்னைய பார்க்கவே விடுறா இல்லை, வாங்க விடையில. எனக்கே என்ன வாங்குறேன்னு தெரியாம பார்க்கவும் முடியல. நான் இப்போ இதெல்லாம் எடுத்துட்டேன். அடுத்ததான் வந்து மணல் எடுத்து வச்சு கொண்டிருக்கிறேன். வந்து இந்த கேஸு தான் சாப்பிட வாங்குறேன் நான். ஒரு மாதிரி மீதி சாமானை வாங்கிட்டேன். நான் மறந்துட்டேன் வாங்குறதுக்கு. கேஸையும் எடுத்தாச்சு. என்னம்மா செய்றீங்க?
பில்ல பார்த்தேன்.
எவ்வளோ வந்தது பில்?
ஒரு கொஞ்சம் சாமான கடையில் எழுபத்தஞ்சு ரூபா வந்துருக்கு.
பில்லை பார்த்து கொண்டிருக்கிறேன். கடை அனுபவம்.
இல்லை, குவாலிட்டியான சாமான்.
ம்,
கொஞ்சம் ஓவர் தான் விலை.
உங்களுக்கு எந்த கடை குடிக்கணும் வெளியேன்னு தான் சொல்கிறீங்க. நான் இனி உங்களை கடைக்கு கூட்டி கொண்டு போக மாட்டேன்.
ம்
நான் தனியாக தான் கடைக்கு போகிறேன்னு நான் முடிவு எடுத்துக்கிறேன்னு. என்ன, நான் வாங்க வேண்டிய சாமானே வாங்க விடுறா இல்லையா அம்மா?
கொழுப்பு சாமான்கள், மற்றது வந்து இனிப்பு டோபிகள், அது இல்லை.
உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நான் வந்து கடைக்கு வந்தாலே எனக்கு ஹாப்பி. உங்களுக்கு தெரியுமா?
ம் அந்த சாமான் இந்த வெளியில பார்த்தாலும்
கடையில் வந்து சாமான் வாங்கி இல்லை இல்லை, எனக்கு எனக்கு கடைக்கு வர்றது சரியான ஒரு விருப்பமான ஒரு வேலை. நான் கடைக்கு வந்தால் கடையை விட்டு வர மாட்டேன்.
என்னடா எல்லாம் எல்லாம் மலமலண்டு எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறோம். அதுதான் அதான் கேப்பி.
அது சரியான ஹாப்பி. அம்மா என்னைய தடுத்து விட்டாங்க. இன்றைக்கு ஒரு சாமானும் எடுக்க விடையில, வாங்க வேண்டிய சாமானே வாங்கலாம் போய் இப்போ இந்த திருப்பி போய் நான் வாங்கிட்டு வந்தேன். நான் நல்லா தூரி கொண்டு இருக்கு கொஞ்சமா.
சிந்து சரியான செலவு.
நான் சரியான சிலவாம் நான் அம்மா சொல்லுறா. நான் சிலவு தான், அது ஒன்றும் செய்யலை. என்
முக்கியமான சாமான்கள் தான். அதுக்கு அந்த இனிப்பு டோபியல் அதுகள் வாங்குறது நான் பிடிக்க.
என்னம்மா சின்ன பிள்ளை தான். என்ன சின்ன பிள்ளைன்னா அப்படிதான் வாங்கி சாப்பிடுவோம் இனிப்பு டோபியை.
சாப்பிட்டாது மெனங்க கேட்காதே கண்ணு கூட நடக்கும்.
அம்மா வந்து என்ன சொன்ன, அதில் ஒரு ரோசா மரம் நிற்கிது, வடிவாக இருந்தது என்னம்மா.
ம் நல்ல
அதையும் வந்து ஒரு வீடியோ எடுக்க சொல்லி சொல்லி கொண்டு நிற்கிறா.
அதுகளை பார்க்கத்தான் சந்தோஷமா இருக்கு.
அதுகளை பார்க்க உங்களுக்கு மனசு நல்லா ரிலாக்ஸ் ஆயிருக்குமா அந்த ரோசா பூவை பார்க்க. அதனால அதை வீடியோ எடுக்கட்டாம்னு சொல்லி சொல்கிறா அம்மா. இப்போ அம்மாவை கொண்டே அதுக்குள்ள ஷூட்டிங் பண்ணுவோம். ஏன்னாம்மா வீட்டுக்காரர் அடிக்க ஏன்னா புடுங்க விட்டா சரி பூவை
வீட்டுக்காரர் அடிக்க வர. தொடக்கூடாதா இதை?
தொடாம வீடியோ மட்டும் எடுத்துட்டு வருவோம். ஓகேவா?
ம் ம் நல்லா இருக்கு.
நல்ல வடிவா இருக்கு, நல்ல வடிவா இருக்கேண்ணே.
ம்
அம்மாக்கு பூக்களை ரொம்ப பிடிச்சிருக்கு அம்மாக்கு.
ம் இதுகளை பார்த்து தான் சந்தோஷப்படணும். கடைக்குள்ள போய் சந்தோஷப்படுறீல்ல, பூவை பார்த்து இயற்கை காட்சி.
அம்மா இப்ப என்ன சொல்றா வேண்டாம், இப்படி பூக்களை பார்த்தா என்ன சந்தோஷப்படட்டாம், கடைகளுக்கு போனோன்னா சந்தோஷப்பட வேணாமா?
ம்
கடைகளுக்கு போனோன்னா சின்ன தோட்டம் ஒன்று சொன்னா அங்க வெங்காய பூ பாருங்க இவ்வளோ பெருசா வளர்ந்துருக்குன்னு.
வெங்காயம் ஒரு அஞ்சு பூ பூவாய காயம் வறுக்க.
ஆனா இது வந்து சமைக்காம விட்டு அப்படியே பெருசா வந்திருக்கு போல. என்ன
அவைக்கு அவைக்கு தெரியாதானே இது வறக்குறதுண்டு.
அவைக்கு தெரியாத வறுக்கிறதுன்னு?
அவைக்கு தெரியாது, அதான் விட்டுருக்கேன். ஸ்ரீலங்காக்கள் வறுத்துருக்கேன்.
எவ்வளவு பெருசா வந்திருக்கு என்ன?
ம்.
மழை தூறுது. மேடம் பாரா ரோசா பூ இதுக்குள்ளதான் வந்து உங்களுக்கு காட்டணும் இந்த ரோசா மரத்தை.
நான் நிற்கிறேன் நடுவில் கொண்டிருக்கலாம் தானே. நல்லா இருக்கு.
அம்மா வந்து இதைத்தான் உங்களுக்கு காட்
ஆனா நாங்கள் அங்க பூவல் களவு எடுக்கிறோம். நாங்க தான் படத்துக்கு பூ வைக்க
பூ களவெடுக்கிற நீங்களா?
பூ களவு எடுக்க இங்கே எடுக்கிறாது. சுவிஸ்ல சுவிஸ்ல ஒன்றும் விளையாடையாது. நல்லா இருக்கு. இதெல்லாம் பார்த்தா சந்தோஷப்படணும். ம். இயற்கை காட்சி.
நல்லா இருக்கேன். நான் அப்படியே ரோசா பூவை தான் அம்மா காட்ட வந்து நாங்கள் அது மழைக்கு இந்த ரோசா பூ என்ன செஞ்சோம்னா தாராம மழை பெஞ்சு எல்லாம் ரோசா பூ தலைகீழா வந்து ரோசா பூ எல்லாரும் கீழே கிட்ட கீழே விழுந்துட்டினா தலைகீழா இப்படி விழுந்துட்டினா. ஆனா வடிவா இருக்கு, நல்ல கலர் ரோசா பூ, நல்ல வடிவா அதை பராமரிக்கணும். சிவரோட அப்படியே செட் பண்ணி கம்பியால.
ரெண்டு ரோசாவை ஜாயின் பண்ணி விடுறாங்க.
யா, நல்ல வடிவா,
இங்க இங்க வந்து இங்க வந்து இங்க வந்து இப்படியே போகுது.
நல்ல வடிவா. எனக்கு ரோசா பூனா ரொம்ப பிடிக்கும், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே நம்ம.
ம்.
ஆனா இந்த ரோசா பூ வித்தியாசமா இருக்கு. இதை கேட்டுதான் ஒரு தடியை முறிச்சு கொண்டு போய் வைக்கலாம், பதி வைக்கலாம்.
கேட்டா தருவினமா?
சில வேளை ட்ரை பண்ண கேட்டா கே இங்க வந்து கேட்கணும் முத.
வெட்டு வேணும் சில நேரம்.
என் முள்ளு குத்திட்டு ரத்தம் வருது,
ம்.
சரிதா?
ம்.
சோ முள்ளு குத்தினா பிரச்சனை இல்லை. சொல்லுதான் குத்தக்கூடாது, முள்ளு குத்தலாம் வேணாமா?
ம்.
ரோசா முள்ளு குத்தலாம், ஆனா சொல்லு ஒரு காலமும் குத்தக்கூடாது. சொல்லு குத்தினா அது தாங்க முடியாது.
கதை கேட்க பார்த்து க கதைக்கணும். நெஞ்சுகளை இதண்ணாம கதைக்கணும், டச் பண்ணாம.
நெஞ்ச வந்து குத்துற மாதிரி கேட்க கூடாது.
ம். அது கடவுள் கடவுள் தான் காட்டுவார் அதுக்கு.
ரோசா முள்ளு
ம். உண்மைதான் அது நூறு வீதம்.
சரி, அப்படியே சுத்துங்க, ஒரு சுத்து சுத்துங்க அப்படி.
சுத்திட்டு
ஓகே இல்லைங்க, நான் டன் காட்டுறேன்.
அப்படியே. ம்.
யா வாங்க. ஏன் நீங்க நான் இழுக்க தராம நீங்க இழுத்து கொண்டு வரீங்க இந்த பேக்கை?
அறுபது வயசு கிழவி மாதிரி.
என்னது?
நீங்க அறுபது அறுபத்தஞ்சு கிழவியல் மாதிரி இருக்கிறீங்க. அப்ப அம்மா இழுக்கிறேன்.
அப்ப என்னைய பார்த்து கிழவின்னு சொல்றீங்களா?
ம்.
ஆ,
அம்மா அந்த தைரியம் இல்லை ஒரு
அம்மாட தைரியம் இல்லை எங்கள்ல, அம்மாட விளையாட்டு.
ம்.
புகை மூட்டம் வந்திருக்கு. நல்ல கிளைமேட் இருட்டாயிட்டு, செம இருட்டு இன்றைக்கு கிளைமேட்.
இயற்கை காட்டுங்க அம்மா நிவாரணம் எடுக்க போன கதை மாதிரி இருக்குது.
நீங்க நிவாரணம் எடுத்தீங்களா ஊர்ல?
இங்க இடம்பெயர்ந்து போய் இருக்க வேற தானே ஒரு
என்னத்துக்கு நீ வேற தந்தவ?
இடம் பெயர்ந்து வீடுகள் உடைஞ்சதுக்கு அங்கே போயிருந்தாங்க.
ம்
அப்போ இப்படி சாமான் இழுக்கிறது, அதை எந்த வண்டிலும் இல்லாத தூக்கணும் கையில். இங்கே இருந்தாலும் இப்படி வண்டில் தான்.
கஷ்டப்பட்டுருக்குறீங்க.
ம்
அப்ப நீங்க முந்தி வந்து கஷ்டப்பட்டு வாழ்ந்த நீங்க ஊர்ல
என்ன கஷ்டப்படாம என்னடுவா.
உங்களோட சிறு வயது சிறு வயதுல எப்படி வாழ்ந்த நீங்க? நீங்க
அப்பா நல்லா இருந்தாங்க. அப்போ இந்த பிரச்சனைகள் வந்ததோட கொஞ்சம் கஷ்டமாச்சு.
எல்லாத்தையும் இழந்துட்டீங்க என்ன?
ம்
வீடு, வளவு, காணி, சொத்து எல்லாம் இழந்து பேருந்து அக அகதியா தஞ்சம் பூந்தாச்சு.
எல்லாம் உணர்ந்தாச்சு, தஞ்சம் புந்தாச்சு. அப்படி இங்கே வந்து அந்த பழைய நினைவு தான் ஓடிக்கொண்டிருக்கு மண்டைக்கு.
ம் ஆ, உங்களுக்கு பெரிய அந்த பெருமிதம் அதுவெல்லாம் ஒன்றும் இல்லையா உங்களுக்கு?
இல்லை இல்லை, பெருமிதம் இருந்தால் அங்கே கடையில் நம்மளுக்கு அள்ளி அள்ளுவோம் இல்லை சாமான்.
ஆ
ஐயோ
பார்த்து பார்த்தா வாங்குவீங்களா சாமான்?
பார்த்து பார்த்து வாங்க.
ம்
மற்ற வீட்டை கடன் வாங்காமல் ஐம்பது ரூபாவுடன் சிவிஎம் போ
ம் உங்களால் அது செய்ய முடியும் என்ன?
செய்ய முடியும்.
ம் எங்களுக்கு கடன் வாங்குறது பிடிக்காது, கடன் வாங்குறதும் பிடிக்காது, கொடுக்குறதும் பிடிக்காது.
எங்களுக்கு பிடிக்கும். யார்ட்டையும் காசுகளை வேண்டி போட்டு மாத்திர வீடுகளும் பிடிக்காது.
ம் எங்களோட பரம்பரையில் அது இல்லை.
அது இல்லை,
எங்களோட பரம்பரை வந்து ஆறு டைம் எதுவும் மாட்டோம்.
கை நீட்டி நிற்க மாட்டேன்.
இதானே என்னோட வீடு. வெளியில் உள்ளுக்கு நான் வந்து பெருசாக காட்ட எனக்கு விருப்பம் இல்லை.
ஓகேயா?
ஓகேயா?
ரெண்டு வீடு கொடுத்துருக்கீங்க.
என்னம்மா?
இயற்கை மாலுக்கு ரெண்டு வீடு கொடுத்துருக்கீங்க. ஒன்று கீழ் வீடு, ஒன்று மேல் வீடு.
ம்
நான் இப்போ மேல் வீட்டுக்கு வர போகிறேன் வாடகை கொடுத்து.
அம்மாவுக்கு பிடிச்சிருக்கேன்னா எங்களோட வீடு?
நீ அம்மா இங்கே தான்.
ம் என்னோட வீடு வந்து வீடு வந்து வாடகைக்கு இருந்தாலும் நாங்கள் சொந்த வீடு மாதிரி தான் எனக்கு தந்திருக்கிறோம் இந்த வீட்டை.
நல்ல
ஏனென்றால் எல்லாம் என்ற கண்ட்ரோல்லாம் நீங்கள். அதனால் எனக்கு ஓகே, நான் எதுவும் செய்யலாம். என்று எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் இந்த வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அம்மா அங்கே எல்லாம் பார்க்குறா. ஆனால் இது வந்து எழுபத்தஞ்சு வருஷம் பழமையான வீடு. மலைக்கு மேலே தான் இருக்கு இந்த வீடு.
எழுபத்தஞ்சு வருஷமா?
ம் கட்டி எழுபத்தஞ்சு வருஷம்.
ஆ
அப்படி அம்மா அன்றைக்கு நாங்கள் இதெல்லாம் துப்புராக்கி வச்சிட்டோமே, எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு.
ம்
ஆனால் ரெண்டாலும் அக்ஷனை விளையாட்டு சாமான் வைக்கடம் இல்லை.
அது துக்கமாக தானே இருக்கு.
அம்மா கோழியை தூக்கி கொண்டு இங்கே வச்சிட்டீங்க என்ன?
அவர் தான் நாளைக்கு சமைக்க போகிறோம்.
என்ன செய்ய போறீங்க?
நாளைக்கு அவர் தான் கறி. வீட்டுக்கு விருந்தினர் வரீங்கன்னா கறி.
இப்படி இருக்குது. நான் கொஞ்சம் புல்லு வெட்டணும் மாமா, கொஞ்சம் வெயில் வரட்டுமா? நான் செம்ம மழை.
பெயிண்ட் வேலை ஒன்று செய்கிறார் பக்கத்து வீட்டுக்காரர்.
பக்கத்து வீட்டுக்காரரை பார்க்குறாரு. என்னம்மா பக்கத்து
பெயிண்ட் அடிக்கிறவர் போல நினைக்கிறேன். இந்த பெயிண்டோட வந்து நிற்கிறேன்.
பக்கத்து
அந்த பெயிண்ட் கலசான் போல.
ஒவ்வொரு தடவை ஒரு ஒரு வேலை செய்வினேன்.
ம்.
ஒரு இந்த மலைக்கு நல்ல ஒரு டீ ஒன்று ஊற்றி குடிப்போம்மா, நல்ல ஸ்ட்ராங்காக இஞ்சியும் போட்டு ஏலக்காயும் போட்டு சாயா ஒன்று குடிப்போம்மா.
ம் ம் நல்ல பால், இந்த பால் வந்து நல்ல டேஸ்ட். ம் ம் ஏன் விருப்பம்.
ஆ, உங்களை விருப்பமா அப்படி? இப்போ அம்மாவுக்கு ஒரு சாயா ஒன்று போட்டு கொடுத்து இந்த மலைக்கு. இன்றைக்கு சமையல் இல்லை ஏன்னாம்மா, பின்னேரம் என்ன செய்து தர போகிறீங்க?
இந்த மோதகமும் கொழுக்கட்டையும் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு அவிக்க போகிறேன். செய்முறை என்னன்னு.
கொழுக்கட்டை எப்படி அவிக்கிறண்டும், என்ன மோதம் எப்படி அவிக்கிறண்டும். ஃப்ரெண்ட் வந்து கொழுக்கட்டை என்ன கொழுக்கட்டையாக வருதோ தெரியல, பார்ப்போம் நாங்கள். வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ம்
நான் வந்து இந்த ஜாம் தான் யூஸ் பண்ணுறேன். இந்த ஜாம் வந்து அம்மாவுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னாம்மா இந்த ஜாம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்
அம்மாவுக்கு போகிறதுக்கும் கொண்டு போகிறதுக்கும் நான் வாங்கி கொடுத்துருக்குறேன் இந்த ஜாமை வந்து. இப்போ அம்மாவுக்கு வந்து இந்த ஜாமும் பட்டரும் அதே மாதிரி இந்த பான் அம்மாவுக்கு சாஃப்ட், அம்மா அந்த பல்லு நோவுதுண்டவா, அப்போ இந்த சாஃப்டான பானும் வாங்கி கொண்டு வந்தேன் நான். இப்போ அம்மாவுக்கு இதை பூசி கொடுக்க போகிறேன். அங்கே மாஜரின், அந்த என்ன மாஜரிமா, அஷ்டா மாஜரினா.
ம் ஸ்ரீலங்காவில் நல்லா இருக்கு.
இப்போ அம்மாவுக்கு எப்படின்னா அந்த நடுவில் இருக்கிற பான் தான் பூசி கொடுக்க போகிறேன். ஏன்னா அதுதான் சாஃப்டாக இருக்கும். காரணம் வந்து அம்மாவோட பல்லு நோவு தான்.
பல்லு கொஞ்சம் பிரச்சனை,
வயசு போன கிழவி தானே, வயசு போன கிழவி தானே, பல்லு தான் பிரச்சனை.
பல்லு தான் பிரச்சனை, வேறு ஒரு பிரச்சனை இல்லை.
பல்லு பல்லு சாஃப்டாக இருக்கணும்னு தான் இந்த பான் வாங்கி கொடுக்குறது ஆளுக்கு. நெடுகளும் இந்த பான் தான் வாங்கி.
இது வேக்க வைக்க அப்படியே கரைஞ்சிருவேன்.
இது நல்ல பான்.
ம்
இவரை பூசி கொடுத்தா
ஆனால் பானின்ற விலையை கேட்டால் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் கவலைப்படுவீங்க, சரியான விலை பான். அங்கே நாங்கள்
இல்லை இல்லை அது அவாக்கு எங்களுக்கு அது விலையா தெரியல, அது விலையா எங்களுக்கு தெரியல, அம்மாவுக்கு விலையா தெரியுது. விலையா இருக்கிறது காரணம் அவ அங்க மலிவா பார்த்துட்டு இங்க வந்து பார்க்கும்போது விலையா இருக்குது.
ம்
அம்மா இப்படி என்னோட வந்து நின்றது இல்லை தானே, நான் தானே அங்க கூட போறேன் நானே நம்மா.
ம்
இப்ப இங்க வந்து நான் எந்த செலவுல பார்த்து நான் செலவு செலவுன்னு சொல்லி சொல்லுறேன். நான் செலவில்லை, நான் தேவையான சாமான் தான் வாங்குறேன், என்ன விலை அவ்வளவுதான்.
என்ன எங்கட அங்கே வந்து பிரான்ஸில் வந்து நீட்டப்பான் தெஞ்சியா.
அங்க உங்களுக்கு மார்க்கெட் அங்க வந்து அங்க வந்து ஃபேமஸே பான் தானே அங்க, என்ன அந்த நீட்டு நீட்டு பானுகள் எல்லாம் ஃபேமஸ்.
ம்
இப்போ வந்து இந்த ஜாமையும் பூசி ஆமா என்ன தெரியுமாம்மா, இங்க வந்து இங்கத்த இதுக்கு ஓகே, இங்க இங்க நாங்க வாழ்றவங்களுக்கு அது தெரியாது, நாங்க அதை பார்க்க மாட்டோம், விலையா விலையாண்டு பார்க்க மாட்டோம்.
ம்
கட்டாயம் வாங்க வேண்டிய சாமானெல்லாம் வாங்குவோம். அம்மாவுக்கு இப்போ வந்து ஏ ஏலக்காய் இஞ்சி எல்லாம் போட்டு ஒரு டீயும் இந்த பானும் தான் இப்போ சாப்பாடு, விடிய சாப்பாடு அவாக்கு.
ம்
மத்தியானம் வந்து கிரில் போட்டு சாப்பிடுவோம் வேணாமா.
ம்
மத்தியானம் வந்து இறைச்சி வாங்கி வந்தது, அதுவும் வாங்க விடையில அந்த இறைச்சியை விலை விலையணுன்னா நான் அப்படி இருந்து வாங்கின்னு வந்தேன். நான்
அது முழுக்க கொழுப்பு வளர்ந்த இது.
கொழுப்பு எல்லாம் இல்லை, சும்மா நடுவில் நாங்கள் மீன் தானே சாப்பிட்டோம், நாங்களும் கொஞ்சம் இறைச்சி சாப்பிடுவோம். அம்மாவுக்கு பூசியாச்சு, இப்படி பூசி கொடுக்குறேன். அம்மாவுக்கு நான் என்ன செய்வேன்னா குட்டி குட்டியாக வெட்டியும் கொடுக்குறேன். நான் அம்மாவுக்கு பாருங்க இப்படி குட்டி குட்டி பீஸாயும் வெட்டி கொடுக்குறேன். நான் அம்மா அம்மா அம்மாவை இப்படி பார்க்குறேன் பாப்பா, அம்மா அங்கே போய் என்ன எப்படி பார்க்குறா வந்து.
அங்கே அப்பந்தான் சுட்டு தருவேன்.
அப்பம் பால் புட்டு எல்லாம் இனிப்பு சாப்பாடு. அக்கா உரைப்பு.
என்ன பிரச்சனைனா அம்மா எங்களை வளர்க்கல, எங்களை கூட அம்மம்மா தான் வளர்த்தவா. அம்மா வந்து எங்களோட குறைவு அந்த என்ன சொல்றது, எங்களுக்கு சாப்பாடு தீட்டியே நம்ம அம்மம்மாவே கூட அம்மம்மாவே எல்லாம் பார்த்ததால அம்மாக்கு எங்களோட சித்தாவே ஆ ஆ சித்தா அப்ப கல்யாணம் செய்ய அவங்களோட இருந்தவா என்னம்மா?
ம் அம்மம்மா அம்மம்மாவும் சித்தாவும். ம் குமார் பிள்ளை.
எங்களோட சித்தாவும் அம்மம்மாவும் தான் எங்களை வளர்த்திருக்கணும். சின்ன அந்த தெரியுமா, அங்கே ஊர்ல அப்படித்தானே பேபி பிறந்தா சுத்தி இருக்கிறவையே வளர்த்து விட்டுருவீங்க. நம்ம இங்கே தான் நாங்கள் தனியாக கஷ்டப்பட்டு மூச்சு முட்டி மூச்சு முட்டி வளர்க்குறது இங்கே தனியாக இருக்கிறதால அப்படித்தான் அம்மா அம்மா வந்து கொடுத்து வச்சவா.
ம்
இப்போ அம்மாவுக்கு பாருங்க, குட்டி குட்டி பீஸா வெட்டி கொடுக்குறேன் பாருங்க. இப்போ நான் வந்து அம்மாவுக்கு வந்து நல்ல இஞ்சியும் ஏலக்காயும் போட்டு டீ வாங்கி அந்த பாலில் போட்டு கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி ஜாமும் பானு நல்ல சாஃப்டான பான் வாங்கி அவக்கு வந்து ஜாமும் பட்டரும் பூசி கொடுத்துருக்குறேன்.
ம் நல்லா இருக்கு.
அம்மாவுக்கு நல்லா இருக்கா? எப்படி இருக்காம்மா?
நல்லா இருக்கு.
ம் வடிவா சாப்பிடுங்க.
ம்
நாங்கள் வந்து நானும் ஒரு துண்டு பானும் ஒரு டீயும் குடிச்சிட்டு மத்தியானம் அம்மாவுக்கு வந்து இறைச்சி இறைச்சியை வாட்டி கிரில் போட்டு கொடுத்துட்டு அதே மாதிரி பானும் கிரில்லும் சலாட்டும்.
ம் டீ நல்லா இருக்கு.
டீ நல்லா இருக்கே.
ம் நூறு மார்க்ஸ் போடலாம்.
டீக்கு நூறு மார்க்ஸ் போடலாமே.
ம்
இன்றைக்கு இன்றைக்கு இதோட இந்த வீடியோ முடியுதேனம்மா.
ம்
நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம் உங்களை. நன்றி, வணக்கம் அம்மா. பை சொல்லுங்க.
Bye friends.
இப்போ உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்துவும் சிந்துவோட அம்மாவும்.
ம்.